கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என்ற கோஷங்கள் எல்லாம் விண்ணை பிளக்கின்ற அளவிற்கு திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் மகா கும்பாபிஷேகம் நடந்து கொண்டிருக்கின்றது. நம்மோடு விருந்தினர்களும் இணைந்திருக்கின்றார்கள். ஐயா, நாம வந்து அந்த கலசங்களை பற்றின விஷயங்கள் எல்லாம் பேசிட்டு இருந்தோம். தொடர்ந்து அந்த கலசங்களுடைய சிறப்புகள் எல்லாம் சொல்லலாம் ஐயா.
இந்த ராஜகோபுரம் அப்படிங்கிற ஒரு கட்டுமானத்தை சூக்ஷ்மலிங்கம் அப்படின்னு ஆகமங்கள் சொல்லுது. அதாவது கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தரால் ஒரு அவசர காரியமாக போகிறோம், நம்மளால் உள்ளே போய் மூலலிங்கத்தை பார்க்க முடியாது, இல்லை மூல மூலவரை போய் பார்க்க முடியாது அப்படின்னா அந்த ராஜகோபுரத்தை பார்த்து கை குவிச்சிட்டா அந்த மூலவரை பார்த்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
திருச்செந்தூரை பொறுத்த வரைக்கும் நூற்றி முப்பத்தேழு அடி கொண்டது ராஜகோபுரம். அதை வெள்ளையில் திருநீர் வண்ணத்தில் ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த ராஜகோபுரத்தில் பல சிற்பங்கள் உண்டு. முன்னமே சொன்னது போல் ராமேஸ்வரம், சுசீந்திரம் இந்த மாதிரியான கோவில்களை அடி ஒத்தி தான் இந்த ராஜகோபுரமும் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த தென் தமிழகத்துக்குன்னே ரொம்ப உரித்தான ஒரு வித்தியாசமான பல சிற்பங்கள் இதில் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா அகோர வீரபத்ரர், காளி, லிங்கோத்பவர், ஏகபாத மூர்த்தி, அதாவது மாகேஸ்வர மூர்த்தங்கள்னு இருபத்தஞ்சு மூர்த்தங்கள், அதை இன்னும் பெருக்கி அறுபத்தி நாலு மூர்த்தங்கள்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த மூர்த்தங்கள் பலவேறு புராண சம்பவங்கள் இதில் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா சரவண பொய்கையில் முருகர் எப்படி தோற்றம் கொண்டார், இந்த கதை, வள்ளி கல்யாணம், இது எல்லாமே உண்டு. இந்த ராஜகோபுரத்துக்கு முன்னாடி ஒரு உண்டியல் ஒன்று இருக்கும்.
ம்
பெருமளவு ஜனங்க போகிற இடத்துல இந்த உண்டியல் இருக்கும், அது சரி. ஆனால் இந்த ராஜகோபுரத்துக்கு முன்னாடி அவ்வளவு கூட்டம் ஒன்றும் இருக்காது, சண்முக விலாசத்து அளவுக்கு கூட்டம் இருக்காது. ஆனால் இந்த இடத்துல ஒரு உண்டியல் இருக்கும், அது வந்து திருப்பணி உண்டியல். எப்படி ஆண்டிகள்லாம் சேர்ந்து மடம் கட்டின கதை, இப்படி ஒரு சன்னியாசிகள்லாம் சேர்ந்து ஒரு கோபுரம் கட்டினாங்க நம்ம சொன்னாங்க, அந்த மாதிரி இந்த உண்டியல், திருப்பணி உண்டியல் வச்சு அந்த வருமானத்து மூலமாக தான் இந்த கோவில் கட்டினாங்க.
ம்
அந்த திருப்பணிக்கு யார் யாரெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறப்போ ஈழதேசம், சோழதேசம், தொண்டை நாடு வரைக்கும் இவங்க அர்ப்பணிப்பு பண்ணியிருக்காங்க முருகப்பெருமானுக்கு. அவங்களுக்கு செந்தில் ஈராயிரம்னு சொல்லி திரிசதந்திரர்கள் போய் பிரசாதம் கொடுத்துட்டு வர வழக்கத்தை இப்போ சமீப காலம் வரைக்கும் கூட வச்சுருந்தாங்க. அதாவது அந்த பரம்பரையை சேர்ந்தவங்க என்னைக்கோ ஒரு சின்ன அன்பளிப்பு பண்ணியிருந்தா கூட அவங்களுக்கும் பிரசாதம் கொடுக்குற வழக்கத்தை வச்சுருந்துருக்காங்க.
அந்த ராஜகோபுரத்துக்கு முன்னாடியே முன்னமே சொன்ன போல ஒரு திருக்கல்யாண மண்டபம் ஒன்று உண்டு.
ம்.
இப்போல்லாம் வந்து கல்யாணத்துக்கு பெருசாக கோபுரம் மாதிரி செட்டு போட்டு ஆடம்பரமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த காலத்திலேயே அடியார்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அழகாக ஒரு மண்டபம் செஞ்சு அதில் மேலே தேவயானை கல்யாணத்தை அழகாக ஒரு சுதை சிற்பம் பண்ணி, மீனாட்சி கல்யாணம் எல்லா இடத்துலையும் பார்த்துருப்போம், தேவயானை கல்யாணம் அங்கே பார்க்கலாம் திருச்செந்தூரில் அந்த மண்டபத்தில். அந்த மாதிரி ஒரு பெரிய மண்டபத்தை ஏற்படுத்தி அங்கே முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம் நடக்கிற மாதிரி அவங்க பண்ணியிருக்காங்க. இது அந்த திருச்செந்தூர் ராஜகோபுரத்தோடைய ஒரு சிறப்பு.
சரிங்க ஐயா. அடுத்தது நான் உங்ககிட்ட வரேன். இப்போ ராஜகோபுரங்களுடைய சிறப்பெல்லாம் ஐயா சொல்கிறத நம்ம கேட்டோம். அதே போல் பார்த்தோம்னா இந்த பதினைந்து வருடங்களுக்கு அப்புறமா நடக்கிற இந்த கும்பாபிஷேகத்தில் இந்த மந்திரங்கள் எல்லாம் இன்றைய தினம் தமிழில் ஓதப்பட்டிருக்கின்றது. இது எத்தனை சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றதுமா?
தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழ் வேத மந்திரங்கள் ஓத செய்யறது தான் மிகப்பெரிய சிறப்பு.
நிச்சயமா.
எப்போவுமே இந்த யாகசாலை அப்படிங்கிறது அந்த காலங்கள் அமைப்பாங்க. அது பொதுவாக ஆறு காலங்கள்லேருந்து இது பண்ணும். இந்த முறை இங்கே வந்து பன்னிரெண்டு காலங்கள் வந்து அந்த யாகசாலை பூஜைகள் வந்து ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு. இன்று அதிகாலை அந்த பன்னிரெண்டாம் கால பூஜை வந்து நடந்து முடிஞ்சிருக்கு.
யாக
இந்த யாகசாலை பூஜையில் வந்து அறுபத்தி நாலு ஓதுவார்கள் இருந்து அங்கே வந்து முழுக்க தமிழ் திருமறைகளை வந்து ஓதியிருக்காங்க.
ம்.
இது மட்டும் அல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய ஆதீனங்கத்திலேருந்து வந்தவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அகண்ட பாராயணமாக, அப்படின்னா இரவு பகல் நிறுத்தாம முழுக்க முழுக்க தமிழ் திருமறைகள் ஃபுல்லாக ஓதிருக்காங்க.
ம்.
நூற்றி எட்டு ஓதுவா மூர்த்திகள் கூட அந்த வாத்தியம் அவங்களாம் சேர்த்து நூற்றி முப்பத்தி நாலு பேர் வந்து அதை வந்து அகண்ட பாராயணமாக பண்ணியிருக்காங்க. இது மிகப்பெரிய, இதை கேட்குறதே வந்து அந்த இடத்துல இருக்கிறதே வந்து மிகப்பெரிய ஒரு புண்ணியம். நிறைய வந்து கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ், இது போன்ற நிறைய இதை வந்து விடாமல் வந்து அவங்க வந்து அங்கே ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது வந்து இது ஒரு இன்னும் ஒரு சிறப்பான விஷயம். அடுத்த தலைமுறையினருக்கு இது வந்து கொண்டு சேர்க்கிறதுக்கான விஷயம். தொடர்ந்து கோவில்களுக்கு போய்கிட்டே இருக்கிற இளைஞர்கள் வந்து இதை கேட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது தன்னால் அது வந்து அவங்களோட மனசுல பதியும். அப்படிதான் நம்மளோட தமிழ் வேதங்களாகட்டும், இந்து தர்மத்தின் வேதங்களாகட்டும் எல்லாமே வழி வழியாக வாய் வழியாக அப்படியே அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தி வரப்பட்டவை தான். அது தொடர்ந்து நம்மளோட கோவில்களுக்கு போகும் பொழுது அந்த பாடல்களை கேட்கும் பொழுது அவங்களோட மனசுல பதியும். அதோட அர்த்தங்களை அடுத்த அடுத்தடுத்த லெவலில் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது அதோட பொருள் என்ன, எந்த சூழ்நிலையில அதை வந்து பாடினாங்க, எப்படி அதை உணர்ந்து பாடினாங்க.
ம்.
அருணகிரிநாதர் பெருமான்லாம் அவங்க சொல்லுவாங்க, அண்ணாமலையில் இருப்பது வந்து அருணாச்சலேஸ்வரர் மட்டும் இல்லை, அண்ணாமலை அப்படின்னா முருகனும் தான் அங்கே வந்து ஃபேமஸ். ஏன்னா முருகனும் அங்கே ஒரு சக்தி ஸ்வரூபனா. அருணகிரிநாதர் இனி நமக்கு வாழ்வே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த கோபுரத்துலேருந்து குதிக்கும் பொழுது அவரை தடுத்தாட்கொள்பவர் முருகப்பெருமான் தான். அப்போ அவர் அங்கே இருந்து அருணகிரிநாதர் வந்து திருச்செந்தூரை பற்றி அவ்வளவு அருமையாக அழகாக வந்து பாடியிருக்கிறார். அது போல் இன்னைக்கு இளைஞர்களுக்கு வந்து நம்ம வந்து எப்படி வந்து நம்மளோட தமிழுக்காக கடவுள்களே வந்து தரிசனம் கொடுத்த பூமி வந்து நம்மளோட புண்ணிய பூமி. எப்படி வந்து நக்கீரருக்கு ஒரு ச நக்கீரரின் கோபத்திற்கு ஆளான தன் நெற்றிக்கண்ணால் நக்கீரனை எரித்த சிவபெருமான் ஒரு தமிழ் பாடலுக்காக தான் அங்கே வந்து தோன்றியிருக்காரு.
ம்
அதுபோல் நம்மளோட தமிழுக்கும் நம்மளோட பக்தியையும் பிரிக்கவே முடியாது. நம்மளோட தமிழோட செறிவு, நம்மளோட இலக்கிய செறிவு அப்படிங்கிறதே வந்து நம்மளோட பக்தி இலக்கியங்களோட இணைந்தது தான். அப்படி ஒரு மொழியை பக்தியிலிருந்தும் ஆன்மீகத்திலிருந்தும் பிரிக்கவே முடியாது அப்படின்னு ஒரு மொழி இருக்குது அப்படின்னா அது நம்மளோட தமிழ் மொழிக்கு மட்டுமே இருக்கக்கூடிய சிறப்பு. அதனால தான் சிவபெருமானோட அந்த டமருகத்திலேருந்து தோன்றியது தமிழ் மொழி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு புறம் தமிழ் மொழி தமிழும் ஒரு புறம் சமஸ்கிருதமும் தோன்றியதாக வந்து சொல்லுவாங்க. அதே போல் எந்த ஒரு மொழி கலப்புமே இல்லாமல் முழுக்க முழுக்க தனியாக பேச தனித்து இயங்கக்கூடிய ஒரு பெருமை பெற்ற ஒரு மொழியும் வந்து தமிழ் மொழி. அதே போல் அந்த தமிழ் வேதத்துக்கு உண்டானது வந்து அது பல மந்திர உச்சாடனங்கள் அது வந்து அந்த தமிழ் வேதத்தில் இருக்குது.
ம்
காலப்போக்கில் அது எல்லாமே வந்து நிறைய மறைந்து அழிந்து அதெல்லாம் போயிடுச்சு. அது எல்லாத்தையும் நம்ம மீட்டு எடுக்கணும் அப்படின்றது வந்து இந்த இப்போ வந்து இப்போ இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு இது வந்திருக்கு. நம்ம தொடர்ந்து இளைஞர்களுக்கு இதை வந்து தமிழ் வேதங்களை வந்து தொடர்ந்து பாராயணம் பண்ணுறது, அந்த திருமுறைகள் ஓதுறதை வந்து நம்ம வழக்கமாக கொள்ளும் பொழுது அதை அடுத்த தலைமுறைக்கு ரொம்ப சிறப்பாக அதை கடத்தி கொண்டு போக முடியும்.
ஆக முத்தமிழ் வித்தகன் முருகன் நித்தமும் அருள் பாலிக்கின்றான் அப்படிங்கிறதுக்கு இதுவே மிகப்பெரிய சான்றா இருக்கிறத நம்ம கண்கூடா பார்க்கலாம்.
நிச்சயமா.
ஐயா, அடுத்ததை நான் உங்ககிட்ட வரேன். ஆஹ் இப்ப திருச்செந்தூர் அப்படின்னு பார்த்தாலே நிறைய விழாக்கள் அங்க சிறப்பு வாய்ந்ததா பார்க்கப்படுது. ரொம்ப மூல காரணமா பார்த்தோம் அப்படின்னா அங்க சஷ்டி, அங்க வந்து நரகாசுரனை அழிக்கிறதா இருக்கட்டும். அப்போது அந்த மக்கள் வெள்ளத்துல அந்த திருச்செந்தூர் வந்து உண்மையிலேயே தலையா கடல் அலையா அப்படிங்கிற அளவுக்கு தான் அங்க இருக்கிறத நம்மளால வருட வருடம் நம்ம பார்ப்போம். அதே போலதான் இன்றைய தினம் கும்பாபிஷேகத்தன்றும் அங்க இருக்கக்கூடாது. அந்த வகையில அந்த திருவிழாக்கள் எல்லாம் இந்த கோயிலை பொறுத்தவரையில் எந்த வகையில சிறப்பு வாய்ந்ததா இருக்கிறதையா?
ஒரு கோவில் அப்படின்னு ஒன்று இருக்குன்னா ஊருக்கு கோவில் அழகு, கோவிலுக்கு திருவிழா அழகு, திருவிழாக்கு தேர் அழகு.
ம் ம்
அந்த தேர் திருவிழா ரெண்டு முறை நடத்திக்கிறாரு சுப்பிரமணிய கடவுள். ஆவணியில் ஒரு முறை, மாசியில் ஒரு முறைன்னு ரெண்டு தேர் திருவிழா. மாசி மகத்தன்னைக்கு தேர் கண்டருள்றாரு. அதே மாதிரி ஆவணி பௌர்ணமி அன்னைக்கு தேர் கண்டருள்றாரு. அதில் சண்முகர் வரக்கூடிய அந்த பச்சை சாத்தி சிவப்பு சாத்தி உற்சவங்களை சொன்னேன்.
ம்
இது இல்லாமல் ஆவணி மாசியிலும் வரும் ஐப்பசி திங்களிலும் அன்பர் திருநாள் காணும் இடம் அப்படின்னு ஒரு பாட்டில் வரும். அந்த மாதிரி ஐப்பசி திங்களில் ஒரு பெரும் திருவிழான்னா அது சஷ்டி திருவிழா.
ம்
ஆறு நாட்கள் சஷ்டி, அது போக ரெண்டு திருநாள் கல்யாணம், ஒரு நாள் இடும்பன் பூஜை, அந்த மாதிரி ஒரு பெரிய திருவிழாவாக சஷ்டி திருவிழா நடக்கும். அதில் முதல் நாள் காலையில் பூர்வாங்க பூஜைகள் எல்லாம் முடிச்சுட்டு அலைவாய் உகந்த பெருமாள் ஜெயந்திநாதர்னு பேர். அவர் தான் வந்து இந்த கோவிலுடைய பிரதான உற்சவர். அவர் பார்க்க மூலவர் செந்தில்நாதனை போலயே கையில் புஷ்பமும் சக்தி அக்ஷமாலைகளை வச்சிருப்பார். வள்ளி தேவ யானையோட யாகசாலைக்கு எழுந்தருள்வார். அங்கே அவருக்கு கங்கணங்கள் கட்டப்பட்டு யாகசாலை பூஜைகள் ஆரம்பிக்கும்.
ம்
அஞ்சு நாள் ரெண்டு வேளை யாகசாலை பூஜைகள் நடக்கும். அது இல்லாமல் அவர் புறப்பாடு கண்டருளி பல்வேறு மண்டகப்படியில் போய் அபிஷேகங்கள் கண்டருள்வார். இப்படி அவர் வந்து அஞ்சு நாள் கண்டருளிட்டு ஆறாம் திருநாள் காலையில் யாகசாலையை பூர்த்தி பண்ணிட்டு வெளியே வந்து திருவாவடுதுறை ஆதீனத்துடைய மண்டகப்படியில் அபிஷேகம் கண்டருளி, இந்திர மயில் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரனை வந்து சேவலும் மயிலுமாக்கினார் முருகன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த சூரசம்ஹாரத்துக்கு எப்படி போனார் அப்படின்னு சொல்கிறப்போ சில இடத்துல ஆற்றுல போனார், சில இடத்துல தேரில் போனார் அப்படின்னு சொல்லுவாங்க. திருச்செந்தூரை பொறுத்த வரைக்கும் இந்திர மயிலில் போனார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திரனே ஒரு ஆண் மயிலாக வந்து தன் தோளில் வந்து முருகப்பெருமானை சுமந்து போய் இந்த போரை நடத்தி வைக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சப்பரத்தில் அவ்வளவு எலுமிச்ச மாலைகள் இருக்கும் முருகப்பெருமான் மேலே.
ம்
கண்ணாடி திருவாச்சி, அவ்வளவு எலுமிச்ச மாலை, மேலே ஃபுல்லாக வெட்டிவேர் மாலை, அவ்வளோ குளிர்ச்சியிலையும் அவர் முகத்தில் சூரசம்ஹாரம் பண்ண போகிறதுக்கான ஒரு தேஜஸ் தெரியும். அப்படி அவர் வேல் விடும் வேலைனா வேல் விடுற கோலத்தில் ஒரு கையை ஓங்கி கையில் வேலோட புறப்பாடு கண்டருளி சூரன் எதிர்கொள்ள கடற்கரையில் போய் நிற்பார். அந்த இடத்துல உண்மையாகவே இது கடல் அலையா தலையா அந்த கன்ஃபியூஷன் வரதான் செய்யும். அப்படி ரெண்டு பக்கமும் ஜனங்க இருந்து ஆர்ப்பரிப்பாங்க. கடல் அலை வர்றது இருக்கட்டும், மக்கள் அல அலையா குதிப்பாங்க முருகப்பெருமானை பார்த்தப்போ. சூரபெருமானை சூரனை பார்த்தப்போ அவங்க ஒரு கோபத்தோட இருப்பாங்க.
ம்
எப்படின்னா ஒவ்வொருத்தரும் தானே ஒரு சூரசம்ஹாரம் செய்ய போற மாதிரி. கடைசியில அந்த ஆணவம் கண்மம் மாயை எல்லாருடைய மனசுலையும் இருக்கிறது தானே, நமக்காக முருகப்பெருமான் பண்ணி தராருங்கிற ஒரு ஆனந்தத்துல தான் அவங்க பண்றாங்க. இப்படி சூரசம்ஹாரம் ஆரம்பிக்குது. முதல்ல தாரகாசுரனை சம்ஹாரம் பண்றாரு. வேல் வந்து இங்கே என்ன பழக்கம்னா வேலை கொண்டு போய் அந்த அசுரனுடைய உடம்புல செலுத்துறப்போ தலை மட்டும் போய் முருகப்பெருமான் திருவடிக்கு போய் சேரும். அது இல்லை அது இல்லாமல் சூரன் ஒரு ஒரு தடவை வரப்போ முருகப்பெருமான மூணு சுத்து சுற்றி வருவார். வீரபாகுதேவர் போய் இந்த போர் வேணா திருந்து அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தையை நடத்துவார்.
ம்
பலிக்காது. சிம்மமுகன் வருவான். அவரும் முருகப்பெருமானுடைய சக்தி வேலில் வந்து மாண்டு போவான். சூரபத்மன் வராரு. சூரபத்மன் மாயையோடைய அம்சம்னு நம்ம சொல்லியிருக்கோம். எப்படி மாயை வந்து ஒரு ஒரு மாதிரி மாறி ஒரு மாயை யுத்தம் பண்ணும், தர்ம யுத்தம் பண்ணாது மாயை, வேற வேற மாதிரி ஒரு ஒரு தோற்றத்துல ஒரு ஏமாத்தி ஒரு யுத்தம் பண்ணும். அப்படி சூரபத்மன் வந்து முருகப்பெருமானை எதிர்கொள்ள வேல் வந்த உடனே பயந்து மணப்பாடுன்னு இப்போ அழைக்கிற அந்த இடத்துல ஒரு மாமரமாக மாறி நிற்கிறாரு. அவரை வந்து முருகன் வேல் ரெண்டா பிளந்து ஒரு பாதியை சேவலாகவும் ஒரு பாதியை மயிலாகவும் ஆக்குது. முருகப்பெருமானுடைய வேலாயுதத்துக்கு ஒரு பெரிய பெருமை உண்டு.
ம்
ஏன்னா எல்லா ஆயுதமும் கொல்லக்கூடிய ஆயுதமாக இருக்கும். முருகப்பெருமானோட ஆயுதம் கொல்லாது. அதுக்கு பதிலாக அவரை வேலாவும் சேவலாவும் மயிலாவும் மாற்றி வாழ்விக்குது.
கந்தபுராண சொற்பொழிவு எடுக்கிற அன்பர்கள் கடைசி நாள் சூரபன் சூரசம்ஹாரம்னு சொல்ல மாட்டாங்க, சூரன் பெருவாழ்வு அடைதல் அப்படின்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமானை பார்த்து கை கூப்பணும்னா திருவடியில சூரன் உட்காந்துருக்காரு, மேலே பார்த்தோம்னா கொடியில சூரன் உட்காந்துருக்காரு. அப்படி தன்னை எதிர்த்தவனையும் அந்த தவறை உணர்த்தி அந்த ஆத்மாக்கும் ஒரு ஒரு உயர்வு தந்து தன்னோடையே வச்சுக்கக்கூடிய முருகப்பெருமான் சஷ்டி விழால இதை பண்ணுவார். அந்த ஊர்ல ஒரு ஒரு வேடிக்கையா வந்து இது சொல்றது உண்டு. அஞ்சு நாள் யாகசாலை பார்த்து ஆறு நாள் சூரசம்ஹாரம் பண்ணது எல்லாமே ஜெயந்திநாதர்.
ம்
ஆனா கல்யாணம் மட்டும் மாப்பிள சுவாமி குமரவிடங்கர் வந்து பண்ணிப்பாரு. அவருக்கு வேற எந்த புறப்பாடும் கண்டல மட்டும் கல்யாணத்துக்கு மட்டும் கரெக்டாக வருவார். எல்லா கவச்சத்தையும் போட்டுக்கிட்டு தாலியை கட்டிட்டு ஆ போலாமா அப்படின்னு சொல்லி போயிடுவார். இதை வந்து அவருக்கு மாப்பிள சுவாமின்னு ஏன் பேர் வந்திருக்குன்னா, எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறாருல, அதனால தான் மாப்பிள சுவாமி அப்படின்னு அந்த ஊர்க்காரங்க வேடிக்கையாகவும் சொல்லுவாங்க. அப்படி இந்த சூரசம்ஹாரம் இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்கிறப்போ அந்த ஊர் மக்கள் அதை ஒரு வித்தியாசமான நோக்கத்தில் பார்க்குறாங்க, ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க. அவங்க முருகனை போலவே காப்பு கட்டிப்பாங்க, முருகன் கோவில்லையே வந்து தங்கி இருப்பாங்க.
ம்
எப்படின்னா வீட்டுக்கு போயிட்டு வர்றது அந்த பேச்சே கிடையாது. எந்தெந்த ஊர்ல இருந்தோ வந்து அந்த கடற்கரையில ஒரு ஒரு எந்த வசதி இல்லைனாலும் எதிர் எதுவும் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஒரு துண்டை போட்டு படுத்தே இருப்பாங்க, பாராயணங்கள் பண்ணுவாங்க, முருகர் வருவார், கடல்ல குளிப்பாங்க, முருகனை போய் பார்ப்பாங்க, அவரோடையே இருப்பாங்க. ஆறாம் நாள் சம்மாரம் ஆனதுக்கப்புறம் கல்யாணத்தை பார்த்துட்டு நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு போவாங்க. அது அவங்க வீட்டு விழா. அப்படிதான் வந்து சஷ்டி திருச்செந்தூர்ல இருக்கு.
நிச்சயமையா நீங்க குறிப்பிட்டது போலவே மாமரமா இருந்த மொத்த சூரபத்மனையும் அழிக்காம அவருடைய ஆணவத்தை மட்டும் வந்து முருகப்பெருமான் வந்து அழிச்சாரு அப்படின்னு சொல்றதுக்கு இந்த சஷ்டி திருவிழாக்கள் நடக்கிறதே மிகப்பெரிய சான்றா இருக்கிறத நம்மளால உணர்ந்துக்க முடியுது. அடுத்தது அம்மா நான் உங்ககிட்ட வரேன். இந்த திருச்செந்தூர் கோயிலை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே இந்த வள்ளி குகை அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த குகை வந்து ரொம்பவே பேசு பொருளா இருக்கக்கூடியதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே தான் இருக்கிறோம். ஆஹ் சொல்லப்போனா ஆரம்ப காலகட்டத்துல இது ஒரு குகை கோயிலா இருந்தது அப்படின்ற, ஏன்னா நிறைய பல்லவர்கள் வந்து குகை கோயிலை கட்டினாங்க. அதுக்கப்புறம் சேரர்களும் பாண்டியர்களும் அவர்களுடைய ஆட்சியாளர்களா இருக்கட்டும், ப ஆன்மீகம் மேல பக்தி கொண்டவங்களா இருக்கட்டும், இவங்கெல்லாம் குகை கோயில்களை கட்டினாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆஹ் அந்த மாதிரி வரும்பொழுது இந்த ஏழாம் நூற்றாண்டுல இந்த இது வந்து ஒரு குகை கோயிலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுறது உண்டு. இது முதல்ல எப்படி ஆரம்பிக்கப்பட்டிருக்கும்மா?
இல்லை, இந்த வள்ளி குகை அப்படின்னு சொல்லி சொல்லும்பொழுதே நமக்கு வந்து பார்த்தோம்னா அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அந்த தெய்வாம்சம் பொருந்திய ஒரு அந்த உணர்வு, அந்த இடம் அப்படிங்கிறப்ப பார்த்தோம்னா இப்போ நிறைய பல நேரங்கள்ல அது வந்து இது பண்றதில்ல. அந்த இடத்துக்கு நம்ம போய் அந்த வழிபாடு நடத்துகிறோம் அப்படிங்கிறப்போ நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்ம திருப்தி அப்படின்றத வந்து அந்த இடத்துல வந்து நமக்கு கிடைக்கும். நல்ல ஒரு வைப்ரேஷன் நம்ம வந்து அங்கே வந்து இது பண்ணலாம்.
ம் ம்
ஸோ இந்த வள்ளி குகை அப்படிங்கிறத பற்றி தம்பி அவர்கள் வந்து அந்த இதோட நம் விளக்கமாக அவங்க வந்து சொல்லுவாங்க.
ஸோ நாங்கள் வந்து இப்போ அது நான் அது ஒரு சில இடத்துல வந்து என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, நிறைய இன்னைக்கு திருச்செந்தூர் போகிறவங்களுக்கு வந்து என்னன்னா நிறைய கூட்டம், அளவு கட்டுக்கடங்காத கூட்டம் வர்றதுனால நிறைய பேர் வந்து அது எப்படி முறையாக போய் அங்கே வழிபடணும், எதை முதல்ல பார்க்கணும், எதை அப்படின்றதே இல்லாமல் முருகனை பார்த்தா மட்டும் போதும் அப்படின்ற அளவுக்கு போயிட்டு உள்ள சாமியை தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்துடுறாங்க. நிறைய பேர் வந்து வள்ளி குகையை வந்து தரிசனமே பண்ணாதவர்கள் இருக்கிறாங்க.
ம்.
அதே போல் அங்கே இருந்த அவர்கள் ஆண்டிகள், அந்த சுவாமிகள், சித்தர்களோட ஜீவ சமாதியும் அங்கே பக்கத்திலே தான் இருக்கு.
ம்.
அதையுமே கூட நிறைய பேர் வந்து போய் பார்க்கறது இல்லை அப்படிங்கிறது ஒரு இருக்கு. அப்போ போகக்கூடிய பக்தர்கள் நிச்சயமா வந்து அதை எப்படி முறைப்படி போய் அந்த கடல்ல நீராடணும். அப்படி கடல்ல நீராட முடியாத பட்சத்துல அங்க இருக்கிற அந்த கடல் நீரை நம்ம வந்து தலையில தெரிச்சுட்டு நம்ம எடுத்துட்டு அதுக்கப்புறம் நாழி கிணறுக்கு நம்ம போகணும்.
ம்.
அந்த நாழி கிணறுக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, முருகனுடைய வேலினால் உருவாக்கப்பட்ட ஒரு நாழிக்கிணறு. அப்போ அந்த வேலோட சக்தி அந்த நீர்ல இருக்கு அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. அப்ப நம்ம நாழிக்கிணறுலேயே அந்த நீராடிட்டு அதற்கு பிறகு நம்ம வந்து முருகனை போய் தரிசனம் பண்ணணும். அதே போல அங்க மறக்காம அங்க இருக்கக்கூடிய சித்தர்களோட ஜீவசமாதி, ஏன்னா அவர்களோட ஆன்ம பலத்தால தான் இந்த கோவில்கள் இந்த அளவுக்கு எழும்பி அங்க நிக்குது அப்படின்றத வந்து நம்ம மறந்துடக்கூடாது.
ம்.
எப்பொழுதுமே ஒரு கோவிலுக்கான பலன் வந்து அங்க இருக்கக்கூடிய சித்தர்கள் தான் அதற்கான பலம் முழுவதையும் வந்து அவர்களோட ஆன்ம பலத்தை வந்து கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு சித்தர் வந்து சித்தர் பெருமான் இருப்பாங்க. அதுபோல அங்க இருக்கக்கூடிய சித்தர்களையும் நம்ம போய் நிச்சயம் வழிபடணும். அதே போல அங்க இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய வள்ளி குகைக்கும் சென்று வரணும் பக்தர்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு மிக ஒரு குறிப்பா நம்ம வந்து இங்க வந்து எடுத்துக்கணும். வள்ளி குகையை பத்தி தம்பி அவர்கள்.
நிச்சயமா ஐயா, வள்ளிக்குகை பத்தியும் நீங்க சொல்றதை கேட்கறதுக்காக நாங்க ஆவலோட இருக்கோம். அதே போல அம்மா குறிப்பிட்டது போலவே திருச்செந்தூர் போறோம் அப்படின்னாலே வழிபடுறதுக்கான முறைகள் நிறைய இருக்கு. அம்மா குறிப்பிட்டது மாதிரி நாழி கிணறா இருக்கட்டும், அதை விட வந்து அங்க தூண்டுகை விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்கக்கூடியதையும் நம்ம பார்க்கிறோம். சோ இந்த வள்ளிக்குகை பத்தியும் வழிபடுற முறை பத்தியும் கொஞ்சம் விரிவா சொல்லுங்க ஐயா.
திருச்செந்தூர் அப்படிங்கிற அந்த க்ஷேத்திரத்துக்கான கணபதியாக இப்போ இருக்கவர் வந்து தூண்டுகை விநாயகர். அவருடைய அந்த கோவில் அமைப்பே ஒரு அழகாக இருக்கும். தமிழ்நாடு பாணியில் விமானம் இருக்கும். முன்னாடி இருக்க பாணி கேரள நாட்டு பாணியில் ஒரு கூம்பு வடிவத்தில் ஒரு மண்டபம் இருக்கும். எப்படி பெரியவங்க வந்து சொன்னாங்களோ, மூர்த்தி தலம் தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல திருச்செந்தூருக்கு வந்தவங்க தூண்டுகை விநாயகரை பார்க்கணும். அவர்கிட்ட அனுமதி வாங்கிக்கிட்டு நேராக கடலில் போய் குளிக்கணும். அங்கே இருந்து நாழிக்கிணறு தீர்த்தத்தில் போய் குளிக்கணும். அது போக இங்கே சுற்றி பல கோவில்கள் உண்டு.
ம்.
வேலுகந்த அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வேலுகந்த அம்மன், அதாவது முருகப்பெருமானுக்கு வேல் கொடுத்த அம்பாள் அப்படின்னு சொல்கிற ஒரு கோவில் உண்டு. அது போக சிவக்கொழுந்தீஸ்வரர் அப்படிங்கிற கோவில் உண்டு.
ம்.
உற்சவ காலங்களில் இங்கே வந்து தான் சுவாமி வந்து வாகனங்கள் ஏறி அருள்றாரு. அந்த சிவகொழுந்தீஸ்வரர் கோவிலை போய் பார்க்கணும்.
கோவில் எப்படி நம்ம நுழைவோம்னா, தெற்க பார்த்த மாதிரி சண்முக விலாச மண்டபம் இருக்கும். அந்த சண்முக விலாச மண்டபத்துக்குள் வழியாக தான் நுழைவோம், நேராக நுழைய மாட்டோம். ஏன்னா ஒரு பெருந்தெய்வத்தை பார்க்க போகிறோம், ஒரு சாதாரண ஒரு மனிதனை பார்த்தாலே நேருக்கு நேர் போய் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பக்கவாட்டில் நின்று தான் பேசணும். குருமார்கள் கிட்ட போகிறப்போ அது ஒரு பணிவோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அப்படி வந்து தெற்க பார்த்து நம்ம உள்ளே போவோம். உள்ளே போன உடனே முதல் பிரதட்சணத்தில் சூரசம்மார மூர்த்தி அப்படின்னு நாயக்கர் கால பாணியில் ஒரு முருகப்பெருமான் இருப்பார். வேல் விடுற மாதிரி நாலு கரத்தோட இந்திரமயில் மேலே இருப்பார். எதிர்க்க சுதையில் செய்யப்பட்ட சூரன் இருப்பார். அதே பிரதட்சணத்தில் கடைசியில் வல்லப கணபதி இருப்பார். இவங்களை பார்த்துட்டு உள்ளே வந்தோன்னா அடுத்த பிரதட்சணம் இங்கே தான் வந்து முருகப்பெருமானுடைய நித்திய பலி அப்படிங்கிற பூஜை நடக்கும். முருகப்பெருமானுடைய மூலவர் செந்தில்நாதருக்கு ரெண்டு பக்கவாட்டிலையும் பார்த்தோம்னா மார்த்தாண்டவர்ம மகாராஜா செய்து கொடுத்த வெள்ளினாலையும் தங்கத்தினாலுமான மூர்த்திகள் இரண்டு பேர் இருப்பாங்க. இவங்க நித்தியமுமே வெளியே வந்து கோவிலை சுற்றி எட்டு திக்கில் எட்டு பாலர்கள் இருக்காங்க. சப்த மாத்திருக்கா இருக்காங்க, சப்த மாதர்கள், கன்னி தெய்வங்கள் இருக்காங்க. அவங்க இல்லாமல் விநாயகரும் வீரபத்ரரும் இருக்கார்.
ம்
இவங்களுக்கு அன்னம்பாலிப்பு பண்ணுறது, அவங்க குறைகள் எல்லாம் கேட்டுட்டு ஒரு ராஜா எப்படி தன் பிரஜைகளை பார்ப்பாரோ அந்த மாதிரி பார்த்துட்டு உள்ளே வராரு. இது ஒரு பிரதட்சணம். அடுத்து வள்ளியம்மையும் தேவசேனையும் இருக்கக்கூடிய பிரதட்சணம். இதெல்லாம் தாண்டி உள்ளே போனோம்னா ஒரு கொடைவரை கோயில் இருக்குது.
ம்
திருச்செந்தூர் கோவில் உள்ளேயே ஒரு கொடைவரை கோவில் ஒன்று உண்டு. எப்படின்னா வள்ளி குகை வந்து ஒரு கொடைவரை கோயில். அது வந்து கோவில் வெளியில் இருக்குது. அங்கே வள்ளியம்மை இருக்காங்க, அவங்க தவம் பண்ணாங்க, அதெல்லாம் வந்து உண்டு. அந்த இடத்துல அந்த மஞ்சள் பாறையை பார்க்கலாம். கந்தமாதன பருவத்தோட மிச்சம் அங்கே இருக்குது. அது இல்லாமல் உள்ள ஒரு கொடைவரை கோயில் இருக்குது. அந்த கொடவரை கோவிலில் பெருமாள் அனந்தசயன பெருமாளா ஸ்ரீமன் நாராயணன் எழுந்தருளி இருக்காரு. அவருக்கு வைஷ்ணவ ஆகமப்படி பூஜைகள் நடக்குது. எப்படி முன்னாடி சொன்னபடி அப்பா சிவக்கொழுந்தீஸ்வரர், மாமன் ஸ்ரீமன் நாராயணன் இருக்காங்க அப்படின்னு ஒரு குடவரை கோயிலில் உள்ளேயே இருக்காரு. அது இல்லாமல் ஒரு இன்னொரு குடவரை பாம்பு பிரதட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூலவர் சந்நிதியை ஒட்டியே இருக்கும். அதுக்குள்ளதான் பஞ்சலிங்கங்கள் இருக்கு.
ம்
இதெல்லாம் வச்சு தான் சொல்றது இந்த கந்தமாதன பர்வதத்தோடைய குடவரை கோயில் மாதிரி சுப்பிரமணியர் சந்நிதி கட்டியிருக்கலாம் அப்படின்னு. ஆனால் இப்போ இருக்க கோவில் ஒரு தனி கற்றழியா இருக்கு.
சரிங்க ஐயா. அம்மா, அடுத்தது நான் உங்ககிட்ட வரேன். இப்போ ஐயா குறிப்பிட்டது போலவே இந்த சிவகொழுந்தீஸ்வரர் கோயிலாக இருக்கட்டும், நிறைய கோயிலில் இந்த திருச்செந்தூர் கோயிலை பற்றின சான்றுகள் எல்லாமே இருக்கிறத பார்க்குறோம். அதே போல் பார்த்தோம்னா அதுக்கு அருகில் அந்த திருச்செந்தூரில் தூத்துக்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய நிறைய கோயில்கள் இந்த திருச்செந்தூரை சார்ந்து சொல்லப்படுறது உண்டு. குறுக்குத்துறை முருகன் கோயிலாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய கோயில்களும் நீங்கள் குறிப்பிட்டது போல நிறைய சித்தர்களோட ஜீவ சமாதிகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் திருச்செந்தூர் கோயிலை சுற்றியுமே என்னென்ன மாதிரியான சிறப்புகள்லாம் அமைஞ்சிருக்குமா?
திருச்செந்தூர் தலத்துல வந்து அந்த முருகன் வந்து அந்த படைவீடு அமைத்து அந்த சூரனை வதம் செய்ய போயிருக்காங்க இல்லையா? அப்போ ஒவ்வொரு இடங்கள்லையும் தங்கி அந்த அவங்க இருந்த நடந்தது, அவர்கள் அதை தொட்டு ஒட்டி நடக்கக்கூடிய விஷயங்களை ஒட்டி ஒட்டி அங்கே வந்து ஒவ்வொரு ஊருக்கும் வந்து அங்கே பெருமையாக வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதே போல தான் நீங்கள் சொன்னது போல் அந்த குறுக்குத்துறை, ஸ்ரீவைகுண்டம், அருகில் இருக்கக்கூடிய ராமநாதர் கோவில், இது போல் நிறைய விஷயங்கள் வந்து அந்த தூத்து திருச்செந்தூர் கோவிலுக்கு நம்ம போனோம் அப்படின்னாலே தொடர்ந்து. ஆனால் இன்னைக்கு முன்பெல்லாம் வந்து முன்பு காலத்துலலாம் வந்து எப்படி வந்து ராமேஸ்வரம் கோவிலுக்கு வந்து அந்த கஷேத்திர புராணம் போகும்பொழுது சுற்றி போவாங்களோ அது போல திருச்செந்தூருக்கு வராங்க அப்படின்னாலே அங்கே சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை கோவில்களுக்கும் வந்துட்டு திருச்செந்தூரையும் தரிசனம் பண்ணிட்டு போகிறது மாதிரி தான் ஒரு கஷேத்திர ஒரு தரிசனமாக யாத்திரையாக இருக்கும்.
ம்
ஆனால் இப்போ காலம் தொட்டு இப்போ காலத்தில் வந்து அது வந்து எல்லாமே இதாகிட்டு முழுக்க நேராக திருச்செந்தூருக்கு வராங்க, அப்படியே வழிபட்டுட்டு அப்படியே போகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்போ இன்னி இனி வரதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இது பற்றின விஷயங்களை வந்து நிறைய அங்கே இருக்க கோவில்களில் வந்து நம்ம வந்து எழுதி வைக்கலாம். ஏன்னா அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு அங்கே வந்தோன்னே படிச்சாவோ இங்கே பக்கத்தில் இவ்வளோ இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா தன்னை போல் அவங்க வந்து அதுக்கும் போய்கிட்டு வருவாங்க அப்படின்றது வந்து ஒரு சின்ன குறிப்பு. அது அதையும் வந்து நம்ம வந்து செய்யணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அவங்களோட கையில வந்து மொபைல் இருக்கு, உலகமே அவங்களோட கையில இருக்கு. அப்போ அதுல அவங்க வந்து தேடி பார்க்கும் பொழுது அருகில் அருகில் இருக்கக்கூடிய அந்த சிறப்பு வாய்ந்த கோவில்கள் என்னென்ன இருக்கு, அதோட சிறப்பு என்ன அப்படின்றத தெரிஞ்சுட்டு அங்கேயும் அவசியம் போயிட்டு வரணும் அப்படின்றதும் வந்து ஒரு குறிப்பா இருக்கு.
ம்
ஏன்னா இன்னைக்கு நமக்கு மிகப்பெரிய பிரச்சனையா நம்ம தமிழகத்துல இருக்கிறது என்னன்னா, ஒரு சில கோவில்கள், குறிப்பிட்ட கோவில்கள் ஒரு சக்தி வாய்ந்த கோவில்கள் அப்படின்னு அறியப்பட்டுருச்சுன்னா அந்த ஒரு சில குறிப்பிட்ட கோவில்களில் மட்டும்தான் பக்தர்கள் லட்சக்கணக்கில் குவிகிறாங்க. அதே நேரத்துல சில அருகிலே இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கோவில்களுக்கு விளக்கேற்றுவதற்கு கூட ஆள் இல்லாத அளவுக்கான ஒரு நிலைமையும் இருக்கு. அப்போ நம்மளோட ஆகம விதிப்படி கட்டப்பட்ட கோவில்கள் அனைத்துமே ஒரு சக்தி பீடங்கள் தான், நமக்கு வந்து ஒரு சக்தியை கொடுக்கக்கூடிய எந்திரங்கள் தான்.
ம்
அப்போ நம்ம குறிப்பிட்ட ஒரு செலக்டிவா இந்த கோவிலுக்கு மட்டும்தான் போவோம், இதுல தான் சக்தி இருக்கு அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாமல் எந்தெந்த கோவில்கள் நம்மளோட ஆகம விதிப்படி கட்டப்பட்டிருக்கோ அத்தனை கோவில்களுக்கும் நம்ம வந்து போகணும். அதே போல நமது ஊர்ல இருக்கக்கூடிய கோவில்களும், இது வந்து எப்படின்னா நம்ம ஊர்ல இருக்கிற கோவில்ல ஒரு விளக்கேற்ற ஒரு வழி இல்லாத ஒரு கோவில் இருந்தாலும் அதுக்கு நம்ம போக மாட்டோம். எங்கேயோ இருக்கிற கி நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் நான் டிராவல் பண்ணி போய் அதை கும்பிடுவேன் அப்படின்றப்போ நம்ம நீங்க எத்தனை கிலோமீட்டர் டிராவல் பண்ணி போய் அந்த கோவிலுக்கு என்ன செஞ்சுட்டு வந்தாலும் நீங்க இருக்கக்கூடிய ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு கோவில் வந்து ஒரு விளக்கேற்ற வழி இல்லாம ஒரு பாழடைஞ்சு போகுது அப்படின்னா அந்த ஊர்ல இருக்க அத்தனை பேருக்குமே அது வந்து அது வந்து பாவ கர்மாவா தான் வந்து சேரும். ஏன்னா எத்தனை எத்தனையோ ஆண்டுகளாக தலைமுறை தலைமுறையாக நம்மளோட முன்னோர்கள் நமக்கு காப்பாற்றி கொடுத்த கோவில் அது.
ம்
நம்மளோட தமிழக வரலாறு எடுத்துட்டோம்னா நம்மளோட இந்து தர்மத்துல மட்டும்தான் கோவில்களுக்காக உயிரை விட்ட மன்னர்கள்லாம் இருக்கிறாங்க. கோவில் வேணுமா உயிர் வேணுமானா இல்லை, எங்க கோவில் தான் முக்கியம் சொல்லி தன்னோட உயிரை மாய்த்து கொண்டவர்கள், கோவிலை காப்பாற்றுவதற்காக தன் உயிரை கொடுத்த லட்சக்கணக்கான பக்தர்களை கொண்ட தேசம் நம்மளோட தேசம். அப்படி இருக்கிறப்போ அப்படியெல்லாம் உயிரை கொடுத்து காப்பாற்றிய நம்மளோட கோவில்களை இன்னைக்கு நம்ம ஒரு சிறு ஒரு மராமத்து பண்றதுக்கோ ஒரு உழவாரம் செய்யறதுக்கோ இல்லையா என்னால் நான் உடல் உழைப்பு கொடுக்க முடியலன்னா என்னால் முடிந்த ஒரு உதவியை செஞ்சு அந்த கோவிலை பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு அவேர்னஸே இல்லாம ஒரு குறிப்பிட்ட சில கோவில்களை மட்டும் அதுக்கு இன்னைக்கு நமக்கு பிரபலமா இருக்கக்கூடிய இந்த சோசியல் மீடியாக்கள் அப்புறம் இந்த மீடியாக்களோட என்னன்னா சில பிரபலமானவர்கள் வந்து இந்த கோவிலுக்கு இந்த நேரத்துக்கு போங்க, இது உடங்கு உங்களுக்கு எல்லாம் நடக்கும், இது இது போல சிலர் சொல்றதை நம்பி மக்கள் என்ன பண்றாங்கன்னா ஒட்டு மொத்தமா லட்சக்கணக்கில் போய் அப்படியே ஒரு இடத்துல வந்து குமிஞ்சிடுறாங்க. அப்போ இதையும் மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும்.
ம்
கோவில்கள் அனைத்துமே சக்தி பீடங்கள் தான். அதனால உங்களோட ஊர்ல இருக்கக்கூடிய கோவில்களை நம்ம வந்து பாதுகாக்கணும். எப்படி நம்மளோட முன்னோர்கள் நமக்கு அந்த கோவிலை காப்பாத்தி கொடுத்தாங்களோ அதே போல உருக்குலையாமல், ஏன்னா இன்னைக்கு ப நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட கோவில்கள் இருந்த இருக்கிற நம்ம தமிழகத்துல பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கோவில்கள் வந்து சிதிலமடைஞ்சு விளக்கேற்ற வழி இல்லாமல் சிதிலமடைந்த நிலையில் இருக்கு அப்படின்றது வந்து சொல்றாங்க. அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு கோவிலை கட்டணும் அப்படின்னா தலைமுறை தலைமுறையா இரண்டு தலைமுறை மூன்று தலைமுறைகள்லாம் அந்த கோவிலை வந்து கட்டியிருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு அந்த ஆத்ம பலத்தோட வைராகியத்தோட அந்த கோவிலை வந்து கட்டியிருப்பாங்க. எதற்காக? நம்ம அடுத்தடுத்த தலைமுறை வந்து கும்பிடுறதுக்கு ஒரு கோவில் இருக்கணும், வழிபடுத்துறதுக்கு ஒரு ஆலயம் இருக்கணும் அப்படின்றதுக்காக அவ்வளவு மெனக்கெட்டு நம்ம முன்னோர்கள் செஞ்சிருக்காங்க. ஆனா நம்ம அதை கொஞ்சம் கூட கருத்துல எடுத்துக்காம ஒரு ரொம்ப ஒரு இதா வந்து அதை வந்து நம்மளோட கோவில்களை வந்து சிதிலமடைய விட்டுட்டு இருக்கோம் அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு வேதனையான ஒரு இது.
ம்
அதை நிச்சயமா கருத்தில் கொண்டு எல்லா கோவில்களுமே சக்தி வாய்ந்த கோயில். அனைத்து கோவில்களுக்கும் நம்ம ஊர்ல இருக்க கோவில்களுக்கு குறிப்பா நம்ம ஊர்ல இருக்க கோவில்களுக்கு விசேஷ காலங்கள்ல நம்ம போய் அங்க சிறப்பு செய்யணும், திருவிழாக்களை சிறப்பா எடுத்து நடத்தணும், தேர் திருவிழாக்களை நல்லபடியா ஊர் மக்கள் அனைவரும் கூறி செய்யணும் அப்படின்றத வந்து ஒரு வேண்டுகோளா இந்த நிகழ்ச்சி மூலமா நான் வைக்கிறேன்.
நிச்சயமாமா, நம்ம அருகில் இருக்கக்கூடிய கோயில்கள்லயே செய்ய வேண்டிய சிறப்புகள் இன்னும் எத்தனை எத்தனையோ இருக்கதான் செய்கின்றது.
நிறைய
மீண்டும் ஒரே கேள்வியை நான் உங்ககிட்டே வைக்கணும்னு நினைக்கிறேம்மா. இப்ப இந்த சிகர நிகழ்வான இந்த குடமுழுக்க நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எட்டாயிரம் சதுர அடியில இந்த யாகசாலைகள் எல்லாமே ஏற்பாடுகள் செய்யப்பட்டு மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருக்கிறது.
யாகசாலையில பண்ணியிருக்காங்க.
இவ்வளவு சதுர அடியில இந்த ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டதற்கான முழுமையான காரணங்கள் என்னவாக சொல்லப்படுகின்றது? எத்தனை முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது?
இல்ல காரணம் அப்படின்னா முருகன்னாவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இது. திருச்செந்தூர் முருகன் அப்படின்னா எவ்வளவு ஒரு மக்கள் வெள்ளம் அப்படின்றது வந்து கடல் அலை கடல்ல மணல்ல கூட எண்ணிடலாம், அங்க இருக்கிற த மக்களை எண்ண முடியாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரும் ஒரு ஆளுமை செய்யக்கூடிய ஒரு தலம் அது. அங்க வந்து கிட்டத்தட்ட எட்டாயிரம் சதுரடி பரப்பளவுல வந்து எழுபத்தி ஆறு குண்டங்கள் அமைச்சு வந்து பண்ணியிருக்காங்க. நான் முன்பே சொன்னது போல யாகசாலை பொதுவாக ஆறு கால பூஜை அப்படின்றது கும்பாபிஷேகம் பண்ணாங்க. இந்த பன்னெண்டு கால பூஜைகள் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அங்க வந்து சண்முகர் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு வந்து ஆயிரம் கும்பங்கள் வைத்து யாகசாலை பூஜை வந்து செஞ்சிருக்கிறாங்க. இந்த யாகசாலை பூஜைகள் எல்லாமே ஏழு நாட்கள் தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. அதே போல தமிழ் வேதங்களும் வந்து கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி நாலு ஓதுவா மூர்த்திகளை வைத்து அங்க வந்து தமிழ் வேதம் அகண்ட பாராயணமாக தொடர்ந்து ஒழிச்சுக்கிட்டே இருந்தது. இது மட்டும் இல்லாம யாகசாலையில பூஜை நடக்கிற இடத்திலும் அறுபத்தி நாலு ஓதுவா மூர்த்திகள் தொடர்ந்து தமிழ் வேதங்களும் முழங்கிக்கிட்டே இருந்தது. சமஸ்கிருத மந்திரங்களும் ஒ- ஒ- ஒழிச்சுக்கிட்டே இருந்தது. அவ்வளவு சிறப்பு மிக்க ஒரு யாகசாலை எல்லாம் வச்சு பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது பொதுவாக பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை பண்ணுவாங்க. இது பதினைந்து வருடங்கள் கழித்து இது பண்றதுனால இது மிகப்பெரிய அளவில் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோடிக்கு மேலே இதுக்கு வந்து செலவு பண்ணி புனரமைச்சு ரொம்ப அழகாக நிறைய அந்த சுவர்களில் கூட வந்து பார்த்தீங்கன்னா அழகழகான முருகனோட சிற்பங்கள், இது ஓவியங்கள்லாம் வரைஞ்சு அந்த ராஜகோபுரத்தில் வந்து அந்த திருநீரை வண்ணம் பூசி அந்த ராஜகோபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான சிற்பங்கள்.
ஓவியங்கள்.
பொதுவாக நம்ம அந்த திருநீர் வண்ணம் பூசுறதுக்கு முன்னாடி அந்த சிற்பங்கள்லாம் ரொம்ப அவ்வளோ தெளிவாக தெரியாமல் இருந்தது. இப்போ வந்து ரொம்ப அழகாக இது பண்ணியிருக்காங்க. அதே போல் முருகனோட வேலும் வந்து ஒரு அஹ், செம்பு நிறத்தாலான வேலும் வந்து ஒரு நாற்பது அடி உயரத்தில் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து அமைச்சிருக்காங்க. இப்படி ஒவ்வொன்றும் சொல்லிக்கிட்டே போகலாம். அங்கே வந்து ராஜகோபுர அடிவாரத்தில் வந்து அந்த யாகசாலை அந்த அந்த குண்டம் அமைப்பே வந்து ஒரு மிக பிரம்மாண்டமான முறையில் வந்து அதை பண்ணியிருந்தாங்க. அதையும் நம்ம வந்து எல்லாருமே பார்த்தோம். அதே போல் அந்த தங்க முலாம் பூசப்பட்ட அந்த கலசங்கள் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மூலவர் சுவாமிக்கு, சண்முகருக்கு, வள்ளியம்மைக்கு, தெய்வானைக்கு, இப்படி எல்லா விமான கோபுரங்களும் வந்து ரொம்ப சிறப்பான முறையில் அமைக்கப்பட்டு அவர்களுக்கு அந்த தானியங்கள் நிரப்பப்பட்டு அந்தந்த இடத்துக்கு இது பண்ணதையும் நம்ம வந்து ஏழு நாட்கள் நாமும் வந்து திருச்செந்தூர் முருகனோட நாமும் அந்த இடத்துல இணைந்து இருந்தோம் அப்படிங்கிற பெருமை வந்து நமக்கு இருக்கு. இந்த கு- கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது வந்து ப பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கிறது வந்து ஒரு பன்னிரெண்டு வருடங்கள் நீங்கள் தொடர்ந்து கோவிலுக்கு போனால் என்ன புண்ணியம் உங்களுக்கு கிடைக்குமோ அதை ஒரு கும்பாபிஷேக நிகழ்வில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் ஒரு மண்டலம் இன்னும் ஒரு நாற்பத்தெட்டு நாட்களுக்கு அந்த சக்தி பரிபாலனம் அங்கே இருக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு கும்பாபிஷேகம் நடந்த கோவிலுக்கு நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ளாக நாம் சென்று வழிபாடு செஞ்சோம்னா இன்னும் சிறப்பு விசேஷம் அப்படிங்கிறது ஐதீகம்.
நிச்சயமாகம்மா, கடலோரத்துல செந்தில்நாதனுடைய அரசாங்கம் நடந்துட்டு இருக்கிறத நம்ம நேரலையாவே பார்த்துட்டு இருக்கிறோம். நேரலையில இணைஞ்சு அந்த கடற்கரையில செந்தில் ஆண்டவனுடைய அரசாங்கத்தை ரொம்ப அழகான உங்களுடைய சொற்பொழிவுகளால வழங்குனீங்க. நிகழ்ச்சியில இணைந்தமைக்கு இருவருக்கும் நன்றிகள்.
நன்றி.